விளையாட்டிற்கு கூட இப்படி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் சகோதரனை நோக்கி ஆயுதங்களை காட்டி சைகை செய்ய வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு தெரியாமலேயே ஷைத்தான் உங்கள் கையிலிருந்து அதை பிடுங்கி சகோதரர் மீது தாக்குதல் நடத்திவிடக்கூடும். அதனால் நீங்கள் நரகத்தில் வீழ்ந்துவிடக்கூடும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சத்திய சோதனைக்கு உள்ளாக்குகிறான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பிலே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நற்செயல்களில் சிறந்தது உரிய நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவதும் தாய் தந்தையருக்கு நன்மை செலுத்துவதும் ஆகும். இதையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான், அல்லாஹ்வையே வணங்குங்கள், யாதொன்றையும் அவனுக்கு இணையாக்காதீர்கள், பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உள்பட அவருக்கு நேரிடும் துன்பம் எதுவாயினும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான், ஒரு தீமையை புரிகின்றவர் அதற்குரிய தண்டனையை வழங்கப் பெறுவார். ஜஸாக்கல்லாஹு கைரன்.